வணக்கம். டி முகைதீன் ஆசிஃப், இரண்டாம் ஆண்டு பிகாம் சிஏ. இன்றைய செய்திகள். மூன்றாம் வகுப்பில் இருந்து ஏஐ பாடம் அறிமுகம். மத்திய கல்வித்துறை அமைச்சகம் அறிவிப்பு. எதிர்கால தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஈடுகொடுக்கும் வகையில் நாடு முழுவதும் பள்ளிகளில் மூன்றாம் வகுப்பில் இருந்து செயற்கை நுண்ணறிவு பாடம் அறிமுகம் அறிமுகம் செய்யப்படும் என்று மத்திய கல்வி அமைச்சகம் அறிவித்துள்ளது. நாடு முழுவதும் பள்ளிகளில் செயற்கை நுண்ணறிவு மற்றும் கணக்கீட்டு சிந்தனை தொடர்பான பாடத்தை அறிமுகப்படுத்த மத்திய கல்வித்துறை அமைச்சகம் திட்டமிட்டுள்ளது. இது தொடர்பான கூட்டம் கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற்றது. இதில் C B S E, N V S, N C E R T, K V S, N V S பிரதிநிதிகள், நிபுணர்கள் பங்கேற்றனர். மேலும் ஏஐ மற்றும் சிடி பாடங்களை பள்ளிகளில் அறிமுகம் செய்வது தொடர்பாக ஆராய சென்னை ஐஐடி பேராசிரியர் கார்த்திராமன் தலைமையிலான நிபுணர்கள் குழுவை சிபிஎஸ்இ அமைத்தது. இது குறித்து மத்திய பள்ளி கல்வித்துறை கல்வி மற்றும் எழுத்தறிவுத்துறை செயலர் சஞ்சய்குமார் நேற்று கூறும்போது, நம்மை சுற்றி உள்ள இந்த உலகத்தில் செயற்கை நுண்ணறிவு கல்வியை அடிப்படை திறனு திறனாக கருத வேண்டும். இதை முன்னிட்டு ஏஐ தொடர்பான பாடத்தை பள்ளிகளில் சேர்க்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இது தேசிய கல்வி திட்டத்துடன் தொடர்புள்ளதாக மாற்றப்படும். எதிர்காலத்தில் ஏற்படும் தொழில்நுட்ப பாடங்களுக்கு ஈடுகொடுக்கும் வகையில் மாணவர்களின் திறன்களை மேம்படுத்த இது வழிவகுக்கும் என்றார். இதன்படி நாடு முழுவதும் உள்ள பள்ளிகளில் மூன்றாம் வகுப்பில் இருந்தே ஏஐ மற்றும் சிடி பாடங்கள் சேர்க்கப்படும். இதன் மூலம் தீவிர சிந்தனை, படைப்பாக்கம், செயற்கை நுண்ணறிவை சரியான நெறிமுறைகளுடன் பயன்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் ஆகியவற்றை இளம் வயதிலேயே கற்க முடியும். இத்திட்டத்தை நாடு முழுவதும் செயல்படுத்த ஆசிரியர்களுக்கு பயிற்சி மற்றும் வீடியோக்கள் உட்பட பாடத்திட்டங்கள் உதவிகரமாக இருக்கும். ஏஐ கல்வி திட்டத்தை சிறப்பாக அமல்படுத்த என்சிஇஆர்டி, சிபிஎஸ்இ இணைந்து செயல்படும். மூன்றாம் வகுப்பில் இருந்து ஏஐ பாடத்திட்டம் கொண்டு வரப்படுவதால் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் சிக்கல்களுக்கு ஆராய்ச்சி, கணக்கீட்டு திறன் போன்றவற்றில் மாணவர்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். இத்திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு கல்வியாண்டில் அறிமுகமாகும் என்று மத்திய அரசு அதிகாரிகள் தெரிவித்தனர். நன்றி.